Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. எல்லாருமே சந்தோஷமாக தைப்பொங்கலை கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் சந்தோஷமாக கொண்டாடணுங்க. அது வந்து டீட்டெயில்டு வீடியோ வந்து நம்மளுடைய சேனல் சக்தி சரவணா அஃபிஷியல் அப்படின்ற சேனலில் வந்து நான் போட்டிருக்கிறேங்க. பார்க்காதவங்க பாருங்கள். அந்த சேனலோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இப்போ வந்து தை மாதம் நடந்துகிட்ருக்கு. இந்த தை மாதத்தில் வர முதல் வெள்ளியை வந்து புது வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதமே ரொம்ப விசேஷமான மாதம்தான். அதில் வர முதல் வெள்ளி ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதுவும் சங்கடஹர சதுர்த்தியோடு வருதுங்க. வெள்ளிக்கிழமையை வந்து சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சுக்கிரவாரத்தில் வர சங்கடஹர சதுர்த்தியை வந்து சுக்கிர சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிர சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை நம்ம எந்த முறையில் வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு பண தட்டுப்பாடுகள் நீங்கும். விநாயகர் பெருமானோட அருளோட, சுக்கிர பகவானோட அருளும், மகாலட்சுமி தாயாரோட அருளும் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்றத வீடியோவில் போய் தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். எப்படி செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நான் வந்து நாளைக்கு தான் இதை செய்ய போகிறேன். உங்களுக்கு எப்படி செய்யணும் அப்படின்றத மட்டும் நான் வீடியோவில் சொல்கிறேங்க. பணத்தை சம்பாதிக்கணும், சேர்த்து வைக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். ஏதாவது ஒரு ரூபத்தில் பணத்தை சம்பாதிச்சா போதும், சேர்த்து வச்சா போதும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுங்க. நியாயமான வழிமுறைகளை பின்பற்றி தான் நம்ம பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பணத்தை சம்பாதிக்க இயலாத சூழ்நிலையில் பலரும் பல விதங்களில் கஷ்டங்களுக்கு ஆளாகிறாங்க. அந்த பணம் தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு விநாயக பெருமானுக்குரிய தை மாத சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது நமக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நீங்குங்க. பொதுவாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது ஆண்டு விநாயக பெருமான் வழிபாடு செய்வதற்கான முக்கியமான ஆண்டாக சொல்லப்படுதுங்க. நம்ம ஒரு எந்த விஷயத்தை தொடங்கினாலும் விநாயக பெருமானை வணங்கிட்டு தான் செய்வோம். குறிப்பாக இந்த வருஷம் நீங்கள் எந்த நல்ல விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலும் விநாயக பெருமானை வணங்கிட்டு அவரை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை தொடங்குனீங்க அப்படின்னா அது வெற்றிகரமான விஷயமா முடியும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு ஒரு அஞ்சு தரம் சொல்லிட்டு விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு எந்த விஷயத்தை தொடங்கினாலும் அந்த விஷயம் நல்லபடியாக நடக்குங்க. தை மாதம் அப்படின்னாலே சிறப்புக்குரிய மாதம். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக சொல்லப்படுதுங்க. புது வெள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இந்த தை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகருக்கு உகந்த சங்கடஹர சதுர்த்தி விழாவும் வருதுங்க. பொதுவாக சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றது நம்முடைய கஷ்டங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தியாக வருதுங்க. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றது நம்மளுடைய பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்க உதவுங்க. அப்படி பணம் தொடர்பான கஷ்டங்களை நீக்குவதற்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் முறையை பற்றி தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வழிபாட்டை நம்ம நாளைக்கு செய்ய போகிறோங்க. ஜனவரி பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதை நம்ம செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்ய முடியாதவங்க சுக்கிர ஓரையான ஆறு டு ஏழு இந்த டைமில் செய்யலாம். இந்த டைமும் செய்ய முடியாதுங்க அப்படின்றாங்க. எட்டு மணிக்குள்ளே நாலு மணிலேருந்து அதிகாலை நாலு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செய்யலாங்க. ஒரு வேளை நீங்கள் காலை நேரத்தில் செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் மாலை நாலு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே செய்யலாங்க. இந்த ரெண்டு நேரத்தில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாங்க. வீட்டு பூஜை அறையில் அரச மர இலை கிடச்சிது அப்படின்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெற்றிலை, இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு விலையை இலையை எடுத்துக்கோங்க. அந்த இலையை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. விநாயகர் பெருமானை மஞ்சளில் நம்ம பிடிச்சி வைக்கணுங்க. கொஞ்சம் மஞ்சள் பன்னீர் போட்டு நல்லா குழச்சிட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சா பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஷேப்பெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. நம்ம அப்படியே நம்ம கைப்பிடி அளவுக்கு பிடிச்சிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அவருக்கு வந்து வாசனை நிறைந்த பூக்கள் கிடைச்சி அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது ஒரு அருகம்பில்லாத வச்சுக்கணுங்க. விநாயகர் பெருமானுக்கு அன்றைய தினம் நெய்வேத்தியமாக வெள்ளை மொச்சை சுண்டலை வைக்கணுங்க. ஏன்னா வெள்ளை மொச்சை அப்படின்றது சுக்கிர பகவானுக்குரிய ஒரு தானியம், அதுவும் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடித்தமான தானியம். அதனால வெள்ளை மொச்சை சுண்டலை வேக வச்சு தாளித்து எடுத்து வச்சுக்கலாங்க. விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச மோதகத்தை வைக்கலாம். சுக்கிர பகவானுக்கு பிடிச்சது வந்து வெள்ளை மொச்சை, விநாயகர் பெருமானுக்கு பிடிச்சது மோதகம். இது ரெண்டுமே வைக்க முடியலன்னா கூட பரவாயில்லைங்க. அவல் பொரி கடலை வச்சுக்கலாம், அச்சு வெல்லம் வைக்கலாம், வாழைப்பழம் வைக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வச்சுக்கலாங்க. குறிப்பாக ஒரு அச்சு வெல்லம் கண்டிப்பாக அதுக்கு வைங்க. அச்சு வெல்லம் இல்லையா, உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் கூட அதை கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு அவருக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதாவது விநாயகர் பெருமானுக்கு எப்பவுமே தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படி தேங்காய் எண்ணெய் இல்லாத பட்சத்தில் நெய் தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு விநாயகர் பெருமானுக்குரிய மந்திரங்களாக, அதுவும் குறிப்பாக பணம் தொடர்பான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய விநாயகர் மந்திரமான ரெண்டு மந்திரங்கள் இருக்குங்க. இரு இந்த ரெண்டு மந்திரங்களையும் நூற்றி எட்டு முறை சொல்லி விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யணுங்க. இப்படி செஞ்சு முடிச்சுட்டு தேங்காய் உடச்சி அந்த தேங்காய் தண்ணீரை வந்து கீழே விடாமல் அதை பிடிச்சி அதில் ஒரு சொட்டு அளவுக்கு அபிஷேகம் செய்யணும். நம்ம வந்து மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த விநாயகருக்கு நம்ம வந்து அந்த இளநீர் நம்ம தேங்காய் உடச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணீரில் அபிஷேகம் செய்யணுங்க. சும்மா கொஞ்சம் அபிஷேகம் செஞ்சாலும் போதுங்க. அப்படி அபிஷேகம் செய்யும்போது அந்த மஞ்சளானது கரைஞ்சி கீழே வரும் பாருங்கள். அப்படி கரைஞ்சி வரக்கூடிய மஞ்சளை எடுத்து நம்மளுடைய நெத்தியில் வச்சுக்கணுங்க. நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் வச்சு விடணுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு வழிபாட்டை வந்து நம்ம நிறைவு செஞ்சுக்கலாங்க. வழிபாட்டை நிறைவு செஞ்ச பிறகு விநாயகர் பெருமானுக்கு வச்ச அச்சு வெல்லம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரம் அப்படி இல்லைன்னா ஆலமரத்துக்கு அடியில் வச்சிடணுங்க. வேறு எதுவுமே செய்யக்கூடாது. இப்போ அரச மரம் இல்லை, ஆலமரம் இல்லை, நாங்கள் என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் வீட்டில் எங்கேயாவது எறும்புகள் வர இடமா பார்த்து வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துடலாங்க. அதுக்கப்புறமா வெள்ளை மொச்சை மற்றும் மோதகத்தை வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரசாதமாக தரலாம். வீட்டில் பக்கத்தில் ஏதாவது குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாங்க.
மறுநாள் அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு நாம் எடுத்து வச்சுருந்த அந்த மஞ்சள் பிள்ளையாரில் கொஞ்சம் எடுத்து அதோட ஒரு அஞ்சு ரூபாய் நாணயத்தை வச்சு பணம் நகை வைக்கிற இடத்துல நம்ம வச்சிருந்தோங்க. மீதம் இருக்கக்கூடிய மஞ்சளை நீங்கள் வந்து நெத்தியில் தினமுமே இட்டுக்கிட்டு வரலாம். நல்லா இருக்கிற பட்சத்தில், ஒருவேளை நல்லா இல்லை அப்படின்ற பட்சத்தில் துளசி செடியிலையோ அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது செடியிலையோ கால்படாத இடத்துல போட்டுடணுங்க. இப்போ நான் அந்த மந்திரம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது என்ன மந்திரம் அப்படின்னா ரொம்ப ஈஸியான மந்திரம் தாங்க. ஓம் வக்கரதுண்டாய ஹீம் நம, ஓம் வக்கரதுண்டாய ஹீம் நம அப்படின்ற மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லணுங்க. அதுக்கப்புறமா பண வரவை தரும் லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீ கம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வஜனமே வசமான்ய சுவாகா. இன்னொரு தரமாக சொல்கிற பாருங்க. ஓம் ஸ்ரீம் கௌம் சௌமியாய கணபதையே வரவரத சர்வஜனமே வசமான்ய சுவாகா. இந்த மந்திரத்தையும் ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லிட்டு பணம் தொடர்பான எல்லா பிரச்சனையும் தீர்ந்து சந்தோஷமாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு முழு மனசோட வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்து வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு இந்த மந்திரங்களை சொல்லி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய பணம் தொடர்பான அனைத்து கஷ்டங்களும் நீங்குங்க, பண வசியம் உண்டாகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகர் ஆலயம் ஏதாவது இருந்தால் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு மாலை நேரத்தில் தான் வந்து விநாயகருக்கு விநாயகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது அபிஷேக பொருளை வாங்கி கொடுக்கலாம். ஒரு அருகம்பில்லாத வாங்கி எடுத்துமே விநாயகர் பெருமானுக்கு கொடுத்துட்டு வழிபாடு செஞ்சுக்கோங்க. காலையில் வழிபாடு வீட்டில் செஞ்சுட்டோம் அப்படின்னா மாலை நேரத்தில் கோவிலுக்கு போகலாம். இல்லை பக்கத்தில் கோவில் இல்லை அப்படின்னா விநாயகர் பெருமானை வீட்டிலேயே எளிமையான முறையில் வழிபாடு செய்யலாங்க. தை மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தியோடு வந்திருக்குங்க. சுக்கிர சங்கடஹர சதுர்த்தியோடு வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த நாளை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. விநாயகர் பெருமானை உள்ளன்போடு இந்த முறையில் நீங்கள் பிரார்த்தனை செய்யும்போது உங்கள் பணம் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும், பணவசியம் உண்டாகுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.